வணக்கம் எல்லோருக்கும். இந்த வீடியோவில் நாங்கள் பார்க்க போகிறது தேங்காய்பூ கேக் எப்படி செய்யறது தான் பார்க்க போகிறோம். என்னென்ன பொருட்கள் பயன்படுத்தி நாங்கள் இந்த கேக்கை செய்ய போகிறோம்னு தொடர்ந்து பார்ப்போம் வாங்கோ. தேவையான பொருட்கள்: பட்டர் அஞ்சூறு கிராம், கோதுமை மா அஞ்சூறு கிராம், சீனி அஞ்சூறு gram, baking powder, vanilla essence, பன்னெண்டு முட்டை, ஒரு தேங்காய். முதல்ல வந்து நாங்கள் இந்த சீனியையும் மாஜரினையும் ஒன்றா கலந்து கொள்ளுவோம். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ சீனி தான் இந்த பேக்கில் இருக்குது. இதில் வந்து இப்போ நான் அரைவாசிக்கு எடுத்திருக்கேன். இப்போ அஞ்சூறு கிராம் சீனி. நான் அஞ்சூறு கிராம் பொருட்கள் போட்டு தான் போட்டு தான் நான் இந்த கேக் அடிக்க போகிறேன். இப்போ நாங்கள் சீனியை இதுக்குள்ளே போட்டுக்கொண்டால் பாருங்க. பட்டர், இந்த பட்டர் வந்து பார்த்தீங்கன்னா இதில் அஞ்சூறு கிராம் இருக்குது, உங்களுக்கு பார்க்கவே தெரியும் பாருங்க. இப்போ அஞ்சூறு கிராம் சீனிக்கு அஞ்சூறு கிராம் பட்டர் போட போகிறேன். இப்போ நாங்கள் சீனியையும் இந்த பட்டரையும் நல்லா கலந்து விட்டுக்கொள்வோம். அப்பதான் எங்களுக்கு இந்த சீனியும் பட்டரும் இலகி கொள்ளும். இலகி முடிய நாங்கள் இதை கொஞ்சம் இலகி முடிய நாங்கள் பீட்டரால் அடிச்சோம்னா எங்களுக்கு ஈஸியா இருக்கு. நல்லபடியா நல்லா கலந்து விட்டுக்கொள்ளுவோம். நாங்கள் இப்போ சீனியையும் பட்டரையும் நல்லா கலந்து இப்படியே வச்சுக்கொள்வோம். ஒரு அஞ்சு பத்து நிமிஷம் இப்படியே வச்சோம்னா எங்களுக்கு நல்லா இந்த சீனியும் பட்டரும் சேர்ந்து இலகி வந்துடும். அதுக்கு பிறகு நாங்கள் பீட்டரால் அடிச்சோம்னா எங்களுக்கு நல்லா ஈஸியாக அடிச்சு கொள்ளலாம். முட்டையை உடைச்சு எடுத்துக்கொள்ளுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் இதில் முட்டையை உடைச்சிட்டு நான் அஞ்சூறு கிராமுக்கு பன்னெண்டு முட்டை எடுத்திருக்கிறேன்னு பாருங்க. இப்போ வந்து நாங்கள் இதை பீட்டரால் அடிச்சு கொள்ளுவோம். முட்டையை நாங்கள் நல்லா அடிச்சு எடுத்து வச்சிருக்கிறோம். இன்னால பார்த்தீங்கன்னா சீனியும் மாஜரினையும் போட்டு இலகிறதுக்கு வச்சிருந்தாங்க. இனி வந்து நாங்கள் இதை பீட்டரால் அடிச்சு எடுத்துக் கொள்ளுவோம். இப்ப நாங்கள் அடிச்சு வச்சிருந்த முட்டை கலவை இருக்கு தானே, இதுலையும் நாங்கள் கொஞ்சம் கொஞ்சமா விட்டு நாங்கள் அடிச்சு கொள்வோம் இந்த மாஜரின் கலவையை.
நாங்கள் இந்த முட்டை கலவையை கொஞ்சம் கொஞ்சமாக தான் விட்டு அடிக்கணும். ஒரேடியாக நாங்கள் விட்டோம்னா எங்களுக்கு வெளியே தெரிச்சிடும். ஆனபடியாக நாங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு அடிச்சு கொள்ளுவோம். இப்போ வந்து நாங்கள் பீட்ரால் அடிச்சு எடுத்த முட்டை கலவையை விட்டுக்கொள்வோம். நாங்கள் இப்படி பீட்ரால் அடித்து விட்டோம்னா எங்களுக்கு கேக் வந்து நல்லா சொப்டாக வரும். அதுக்காக தான் நாங்கள் இந்த முட்டையை அடித்து விடுறோம். நாங்கள் அப்போ முட்டை வந்து மஞ்சக்கரு வெள்ளைக்கரு எல்லாம் நல்லா கலந்துடும். நாங்கள் சீனி மாஜரின் முட்டையெல்லாம் கலந்து அடித்து வச்சோம்னா எங்களுக்கு சீனி வந்து நல்லா கரைஞ்சி மாஜரின் முட்டையெல்லாம் ஒன்றோட சேர்ந்து எங்களுக்கு கேக் நல்லா சொப்டாக வரும். ஆனபடியாக அடித்து ஒரு சைட்டில் எடுத்து வச்சுட்டு நாங்கள் தேங்காயை துப்புரவு செய்து எடுத்துக்கொள்ளுவோம். இப்போ இந்த தேங்காயை நாங்கள் அடுப்பில் அவிய வச்சு இந்த தேங்காய் ஓடுல இருந்து சிரட்டையில இருந்து தேங்காய் வந்து எங்களுக்கு தனியாக வரணும். நாங்கள் அதை முதல் செய்து எடுத்துக்கொள்ள கொதிக்க வச்சுட்டு அதுக்கு மேலே இந்த சட்டியை வச்சு இப்போ நாங்கள் இந்த தேங்காய் பாதி ரெண்டையும் இதுக்குள்ள வச்சு அவிய வச்சுக்கொள்ளுவோம். இப்படியே நாங்கள் மூடி அவிய வச்சுக்கொள்ளுவோம். ஒரு பதினஞ்சு நிமிஷம் அப்படியே எங்களுக்கு அவிஞ்சா காணும். இப்போ நாங்கள் பதினஞ்சு நிமிஷமா அந்த தேங்காய் அவிஞ்சிட்டு நாங்கள் இப்போ ஆஃப் பண்ணி கொஞ்ச நேரம் ஆற வச்சுக்கொள்ளுவோம். தேங்காயை நாங்கள் ஆற விட்டுக் கொள்ளுவோம். இப்போ பாருங்க, எங்களுக்கு தேங்காய் வந்து கொஞ்சம் ஆறிட்டுது. இப்போ வந்து நான் கத்தியால் சுற்றி வேற கிளறி போட்டு எடுத்தேன்னா தேங்காய் பாதி புறம்பா சிரட்டை புறம்பா எங்களுக்கு தனித்தனியாக வந்துடும். உங்களுக்கு வீடியோவில் பார்க்கவே தெரியும் நான் இப்படி எடுக்கிறேன்னதை.
இந்த தேங்காயில மேலே இருக்கிற அந்த கயர் பகுதி இருக்குத்தானே, அதை வந்து நாங்கள் இப்ப சீவி எடுத்துக்கொள்ளுவோம். தேங்காயை போட்டு நாங்கள் அரைச்சி எடுத்துக்கொள்ளுவோம். இப்ப பாருங்க, எங்களுக்கு பூவா நல்லா அரைப்பட்டுட்டுது பாருங்க. எங்களுக்கு இப்படி பூ பதத்துல இருந்தா காணும். நாங்கள் இப்படியே செய்து தேங்காய் பால் இதுகள் கூட புளிஞ்செடுக்கலாம் நல்லா. ஆனா கொஞ்சம் இதை ஆக கணக்காக பாருங்க, நல்லா பால் எல்லாம் நல்லா இருக்குது, உங்களுக்கு பார்க்கவே தெரியும் பாருங்க. இதுல நம்ம தேக்க தெரியுது பாருங்க. இப்படி எங்களுக்கு இந்த பூ பதத்துல இருந்தா எங்களுக்கு கேக்குக்கு கூட நீங்கள் இப்படி புட்டு, ரொட்டி, கறியல், கீரை வரையலுக்கெல்லாம் நீங்கள் இப்படி அடிச்சு போடலாம். ஏன்னா இதுல வந்து கயர் ஒன்றுமே இருக்காது. பூ வந்து உங்களுக்கு பார்க்கவே தெரியும் பாருங்க, தனி வெள்ளை பூவாவே இருக்கும். ஏன்னா நாங்கள் கயர் எல்லாம் எடுத்துட்டு வந்தானே ஒரு ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படி அடிச்சிங்களா காணும். கன நேரம் அடிக்கணுமெண்டு இல்லை. ஆக அடிச்சா உங்களுக்கு எண்ணெய் தனியா வேற வலிக்கட்டுரும். மறுபடியா நீங்களை கொஞ்சம் விட்டு விட்டு பார்த்து அடிச்சு எடுத்துக்கொள்ளணும். மாவை அரைச்சு எடுத்துக்கொள்ளுவேன் பாருங்க. நான் அஞ்சூறு கிராம் அப்படி கோதுமை மாவு எடுத்து வச்சிருக்கிறேன். அஞ்சூறு கிராம் கோதுமை மாவுக்கு பாருங்க பெரை தட்டி ஒரு மேசக்கரண்டி பாருங்க, பெரை தட்டி ரெண்டு மேசக்கரண்டி பேக்கிங் பவுடர் எடுத்துருக்கிறேன். எடுத்து இந்த மாவை நாங்கள் அரைச்சு எடுத்துக்கொள்வோம். இதை மூன்று தடவை அப்படி நாங்கள் அரைச்சு எடுத்துக்கொள்ளணும். அப்பதான் எங்களுக்கு மாவோட பேக்கிங் பவுடர் நல்லா கலந்து வரும். பாருங்க, சீனி, மாஜரி, முட்டை மூண்டும் போட்டு அடிச்சு எடுத்து வச்சிருக்கிறேன். இப்ப நாங்கள் இதுக்குள்ள நாங்கள் துருவி எடுத்த தேங்காய் பூவை கலந்து கொள்வோம். பாருங்க, தனி வெள்ளை பூவாவே இருக்குது.
இப்போ பாருங்க, தேங்காய் பூவும் போட்டு நல்லா கலந்து எடுத்துட்டோம். இனி நாங்கள் எடுத்து வச்சிருந்த கோதுமை மாவை சேர்த்துக்கொள்ளுவோம். நாங்கள் வந்து கோதுமை மாவை கொஞ்சம் கொஞ்சமா சேர்க்கணும். நாங்கள் வந்து வீட்டுலால நாங்கள் சேர்க்க தேவையில்லை, அகப்பையாலேயே இதை கலந்து விட்டுக் கொள்ளுவோம். அப்படியே வீட்டுல வந்து நாங்கள் கொஞ்ச நேரம் அடிச்சு போட்டு இப்போ இதுக்குள்ள பாத்தீங்கன்னா சீனி, மாஜரின், முட்டை, தேங்காய்ப்பூ இவ்வளவும் கலந்து எடுத்து வச்சிருக்கேன். இப்போ இது வந்து நல்லா சீனி எல்லாம் கரைஞ்சி வீட்டுலால நாங்கள் நல்லா அடிச்சு எடுத்துட்டோம். இதுக்குள்ள இனி நாங்கள் வந்து கோதுமை மாவும் பேக்கிங் பவுடரும் கலந்து அரைச்சி வச்சிருந்த மாதிரி இருக்குதானே, இதை நாங்கள் கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்து நல்ல வடிவா கலந்து விட்டுக் கொள்ளுவோம். நாங்கள் வந்து ஒரே வளத்துக்கு இப்படி தான் கிளறணும் மாவை போட்டு நாங்கள் இப்படி கிளறி கொண்டு போயிட்டு திரும்ப மாறி இப்படி செய்தோம்னா உள்ளுக்கா காத்து போய் எங்களுக்கு கேக் வந்து சொப்டா வராது. ஆனபடியே நாங்கள் ஒரே வளத்துக்கு தான் இந்த மாவை கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்து கலந்து கொள்ளணும். கணக்கு மாவை நாங்கள் போட்டு கலந்தோம்னா எங்களுக்கு நல்லா கலப்படாம கட்டி கட்டியா இருக்கும் இடையில. ஆனபடியா நாங்கள் கொஞ்சமா மாவை சேர்த்து கலந்து விட்டு கொள்ளுவோம். மா போட்டு நாங்கள் நல்லா கலந்து கொண்டோம். இனி வந்து நாங்கள் வனிலா எசன்ஸ் விட்டு கொள்வோம். பாருங்க, நான் வந்து இந்த மூடியால தான் விட போறேன். ஆக கணக்க விட்டா இது வந்து இந்த வனிலா எசன்ஸ் மணக்கிறபடியா சாப்பிட கஷ்டமா இருக்கும். அப்படியே நாங்கள் ரெண்டு மூடி அப்படி விட்டுக்கொள்வோம். விட்டு நல்லா கலந்து விட்டுக்கொள்ளுவோம்.
பாருங்க, நல்லா நாங்கள் கலந்து கொண்டோம். பாருங்க, அள்ளி ஊற்ற இப்படியே ஊத்துண்டது இப்படி இருக்கும் எங்களுக்கு. இனி நாங்கள் இதை வந்து கேக் ரேக்கு மாற்றிக்கொள்ளுவோம். ரேக்கு ஆயில் பேப்பர் போட்டுக்கொள்ளுவோம். கேக் ரேக்கு ஆயில் பேப்பர் போட்டுட்டேன். இனி நாங்கள் அடித்து வச்சிருந்த கேக் கலவையை இந்த கேக் ரேயில் ஊற்றி கொள்ளுவோம். பாருங்க, நாங்கள் எல்லா பக்கமும் நல்லா சமனா பரப்பிட்டோம். பரப்பிட்டு நாங்கள் இப்படி இப்படி ஆட்டி கொள்ளணும். அப்போ தான் எங்களுக்கு எல்லா இடமும் நல்லா பாருங்க, உங்களுக்கு பார்க்கவே தெரியும். இப்படி எண்டைக்குள்ள எல்லாமே சமனா வந்துடும். பாருங்க, இனி நாங்கள் இதை பேக் பண்ணி எடுத்துக்கொள்ளுவோம். டைமர் ஃபங்க்ஷன் டெம்பரேச்சர் டெம்பரேச்சர் வந்து நான் நூற்றி எண்பதில் விட போகிறேன். பாருங்க, நூற்றி எண்பதில் விட்டுருக்கிறேன். இதில் வந்து ஃபங்க்ஷன் வந்து ஃபேனில் விட்டுக்கொள்கிறேன்.
இப்போ டைமர் வந்து நாற்பத்தஞ்சு நிமிஷம் அப்படி நான் விட போகிறேன். இதில் வந்து நாற்பத்தஞ்சு அஞ்சு நிமிஷம் வந்து எக்ஸ்ட்ரா ஹீட் ஆகணும். இப்போ நான் கொஞ்சம் ஹீட் ஆகட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா ஹீட் ஆகிட்டது. நான் வந்து இப்போ அடித்து வச்சிருந்த கேக் கலவையை உள்ளுக்க வச்சு பேக் பண்ணி எடுக்க போகிறேன். இப்போ பாருங்க, நாங்கள் செய்தெடுத்த தேங்காய் பூ கேக் இருக்கு, கோகோனட் கேக். இப்போ இதை வந்து நாங்கள் போட்டுக்கு மாற்றிக்கொள்ளுவோம். இப்போ பாருங்க, நாங்கள் செய்தெடுத்த கேக் இருக்குது. இப்போ நான் இதை வெட்டி பார்க்க போறேன், வெட்டி காட்ட போறேன் உங்களுக்கு. பாருங்க பாருங்க, உங்களுக்கு பார்க்கவே தெரியும். பாருங்க, இவ்வளவு சொப்டா இப்படி நல்லா வந்திருக்கண்டு பாருங்க. நாங்கள் செய்து அடுத்த தேங்காய்ப்பூ கேக் இருக்கு, கோகோனட் கேக் இருக்குது. இந்த கேக்கை வந்து நாங்கள் ஒரு பார்ட்டிகள், ஒரு வருடப்பிறப்பு, கிறிஸ்துமஸ் அப்படியான இதுகளுக்கும் பிள்ளையோட பர்த்டே பார்ட்டிகளுக்கும் நாங்கள் செய்து எடுத்துக்கொள்ளலாம். உங்களுக்கு பாருங்க, நல்லா சொப்டா வந்திருக்கு, உங்களுக்கு பார்க்கவே தெரியும். பாருங்க, வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இவ்வளவு நேரம் பார்த்தவங்களுக்கு மிக்க நன்றி. மீண்டும் ஒரு வீடியோல சந்திப்போம். நன்றி, பாய் பாய்.